வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் கொண்டைக்கடலை சுண்டல் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
கொண்டைக்கடலை சுண்டல். இதுக்கு கொண்டைக்கடலையை முன்னாடி நாளே ஊற போட்டு அடுத்த நாள் காலையில் குக்கரில் ஒரு 3 சவுண்டு வச்சு இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்கோங்க. கூடவே ஒரு வாணல்ல கொஞ்சமாக கடலைப்பருப்பை வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு மிளகாவும் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் தனியா சேர்த்து கடலைப்பருப்பு, தனியா, மிளகா மூணையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இந்த பதம் போதும். இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இதை நம்ம மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பொடியாக எடுத்துக்கோங்க. இப்போ வாணல்ல 1 டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறம் முதல்ல கடுகு போட்டுக்கலாம். இந்த கடுகு கொஞ்சம் வெடிச்சதுக்கு அப்புறம் உளுத்தம்பருப்பு, அப்புறமா நாம் இது கூட மிளகாவையும் சேர்த்துக்கலாம். நாம் இது கூட எடுத்து வச்சிருக்க கொண்டக்கடலையை சேர்த்துக்கலாம். கொண்டக்கடலை சேர்த்த உடனேயே கொஞ்சமாக பெருங்காய பவுடர் போட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா கொஞ்சம் வதக்கிக்கலாம். இதை ஒரு 2 நிமிஷம் வரைக்கும் நாம் வதக்கணும்னா தான் பெருங்காயத்தோட வாசனை போகும். இப்போ நாம் எடுத்து வச்சிருக்க கருவேப்பிலை கொத்தமல்லியை இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் போட்டு கொஞ்சம் வதக்கி எடுத்துக்கலாம். தேங்காய் போட்டு வதக்கி எடுத்ததுக்கு அப்புறமா கடைசியாக நாம் அரைச்சி வச்சிருக்க பொடியவும் சேர்த்து வதக்கி எடுத்துக்கலாம். இது போட்டதுக்கு அப்புறம் ஒரு நிமிஷம் வதக்கணும்னா போதும். அவ்வளோதான், கொண்டைக்கடலை சுண்டல் ரெடி. இந்த அளவுக்கு போதுமானது. இப்போ இதை நம்ம வேறு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம்.